செண்ப.
வணக்கம். என் வழி இயற்கை வழி நிகழ்ச்சியில RM Herbals இருந்து டாக்டர் ராஜமுரளி மேடம் நம்மிடையே வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன பேச போறான்னு கேட்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஆயில்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நல்லா இருக்குதுன்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு கேள்வி எனக்கு கேட்கணும்னு ஆசை, என்னதான் நீங்க ஆயில் சொன்னா கூட தங்கம் போல மின்னணும், தங்கம் போல ஜொலிக்கணும், அதுக்கு ஒரு ஆயில் சொல்லுங்களேன் அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ தங்கம் கண்டிப்பா நானும் எதிர்பார்க்கிறேன்.
நீங்க எதிர்பார்க்கீங்களா? நிறைய பேர் சும்மா சொல்லாதீங்க.
இப்போ நானும் எதிர்பார்க்கிறேன். ஸோ தங்கம் போல ஜொலிக்க எப்படிப்பட்ட ஆயில்ஸ் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, தங்கம் போல ஒரு மேனி அது கிடைக்கணும்னா அது எது கொடுக்கும் அப்படின்னா, இயற்கையிலேயே எல்லாத்துக்கும் வழி இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப வந்து தங்கம் போன்ற மேனி நீங்க கேட்டிருக்கீங்க, அதுக்கு பதில் நம்ம சொல்லணும்ல.
ம் ம்
செண்பகப்பூ அப்படிங்கிற கலர், அந்த பூவோட கலரை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அதுதான் ரியல் கோல்டோட கலர்.
ஓகே.
அந்த மாதிரியான ஆரஞ்சு எல்லோ ரெண்டும் கலந்தாப்புல ஒரு கம்ப்ளெக்ஷன் கிடைக்கிறதுக்கு செண்பகப்பூ ஹெல்ப் பண்ணும். அந்த செண்பகப்பூ ரொம்ப காஸ்ட்லி. ஆனா அது கொடுக்குற எஃபெக்ட் எப்படின்னாக்கா, கருமை நீங்க செண்பகப்பூ, கம்ப்ளெக்ஷன் வேணுமா செண்பகப்பூ, ட்ரைனஸ் போகணுமா செண்பகப்பூ, நல்லா ஷைன் கிடைக்கணுமா செண்பகப்பூ, க்ளோ கிடைக்கணுமா செண்பகப்பூ. அது தவிர நம்மளுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலையும் வேத்து கொட்டாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கும் செண்பகப்பூ. அது என்னங்க, எப்படி வந்து யாருக்குமே ஸ்வெட் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு ஆயில் இருக்குமா அப்படின்னு சொன்னா, அது இந்த செண்பகப்பூலேருந்து எடுக்கிற எசன்ஸை வச்சுட்டு நம்ம தயாரிக்கிற கோல்டன் சம்பா ஆயில். இப்போ இந்த கோல்டன் சம்பா ஆயில் எப்படின்னாக்கா, அது கொடுக்கிற எஃபெக்ட், அந்த தைலத்தை நம்ம போட்டுக்கும் பொழுது அதனால கிடைக்கிற ட்ரைனஸ் ரிலீஃப் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ட்ரைனஸ் இல்லாம பிளஸ் அதே சமயத்துல ஸ்வெட் ஆகாமையும் பார்த்துக்கும். அந்த ஸ்வெட் இல்லாம இருக்கிறதுனால கலரும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். பொதுவா வந்து ஸ்வெட் ஆக ஆக கருமை கொஞ்சம் வர தொடங்க ஆரம்பிக்கும். அதனால இந்த ஸ்வெட் இல்லாம இருக்கிறதுனால கருமை இருக்கிறவங்களுக்கும் அது வந்து கலர் கொடுக்கும், கருமை இல்லாம இருக்கிறவங்களுக்கும் அது வேத்து கொட்டாம ஒரு கலரை கொடுக்கும். இந்த மாதிரியான செண்பகப்பூ வந்து இது கருமை மட்டும் நீங்கிறதுக்கு இல்லைங்க, இதோட பெஸ்ட் என்ன கிளினிக்கல் எஃபெக்ட்னா ஃப்ராக்ரன்ஸ், அந்த வாசனை அப்படிங்கிறது. நீங்க வந்து செண்பகப்பூ தைலமா கோல்டன் சம்பா ஆயிலை உபயோகப்படுத்தி எங்க போனாலும் இவங்க கிட்டேருந்து ஒரு மைல்டு ஸ்மெல் வருது, மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வருதுன்னு மீதி பேர் நோட்டீஸ் பண்ற அளவுக்கு இருக்கும் இதோட ஃப்ராக்ரன்ஸ். பட் அது வந்து ரொம்ப ஹெவியா இருக்காது. ஃப்ராக்ரன்ஸ்னா பெர்ஃப்யூம்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க, சிலதெல்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கும், அது வந்து பேர் பண்ணும்படியா இருக்காது. பட் இது கொடுக்குற பெர்ஃப்யூம் எப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப மைல்டா இருக்கும், அது வந்து ரொம்ப சுகமா இருக்கும் அந்த வாசனை. அந்த வாசனை அப்படிங்கிறது இருக்கிறதுனால இது வந்து அழகு சம்பந்தமான எந்த மாதிரி பெனிஃபிட்ஸை கொடுக்கும்னா, இந்த தைலம் தடவிக்கும் போது ஸ்கின்னுக்கு கொடுக்குற பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைச்சாலும் ஃப்ராக்ரன்ஸ் அப்படிங்கிறது இது இருக்கிறதுனால இதை தடவிக்கும் பொழுது மென்டலி நம்மளுக்கு வந்து எந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அந்த ஸ்ட்ரெஸ்னால நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரியான மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் இது எடுக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் போறதுனால we are able to take good decisions. அதே மாதிரி இந்த கோல்டன் சம்பா ஆயில் வந்து எப்படி வந்து இந்த ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்கிறது அப்படின்னாக்கா, ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஃப்ளவர்லேருந்து கிடைச்சாலும் இந்த தைலத்துல கிடைக்கிற ஃப்ராக்ரன்ஸ் வந்து இன்னுமே மைல்டா இருக்கும். இந்த மைல்டு ஸ்மெல் வந்து எப்படி ஒரு கருமையை நீக்கிறது அப்படிங்கிறது வந்து it is ஒரு கான்செப்ட். இப்போ கருமை அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, திடீர்னு ஒரு இடத்துல கருப்பா ஆகிறதுக்கு நல்ல ஃபேரா இருக்கிறவங்களுக்கு நான் கருமை ஆகிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு கருமை படர்றது அப்படிம்பாங்க. என் ஃபேஸ்ல கருமை படர்ந்திருக்கு, என் whole body I have become dark அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான டார்க் எதனால வருது அப்படின்னு சொன்னா you become dry. அந்த மாதிரியான சமயத்துல இந்த golden Champa oil has got a clinical effect of elasticity in it. இந்த எலாஸ்டிசிட்டி இருக்கிறதுனால அந்த எஃபெக்ட் வந்து அந்த ஒரு ட்ரைனஸையோ ஆர் உங்களுக்கு வந்து ஒரு ரிங்கிள்ஸோ ஒரு எந்த மாதிரியான தொய்வு அதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் நீக்கிறதுனால you get a complexion. So இந்த மாதிரியான எலாஸ்டிசிட்டி எஃபெக்ட் இருக்கிற கோல்டன் சம்பா ஆயிலை வந்து நீங்க உபயோகப்படுத்தும் போது இப்போ நம்ம பார்த்த எல்லா பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். பட் இதை உபயோகப்படுத்துறதும் ரொம்ப ஈஸி. இதை தலைக்கும் தடவிக்கலாம், ஹோல் பாடிக்கும் போட்டுக்கலாம். மெயினா வந்து முகத்துல போட்டுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்கிறதுனால you will get a clarity in your face. See, இந்த கிளியர் ஃபேஸ் அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும்னா when you become very soft or you are very clear in your mind. So இந்த மாதிரி ஒரு மைண்ட் கிளியரா இருக்கிற அளவுக்கு இந்த எஃபெக்டை கொடுக்கிற ஒரு கோல்டன் சம்பா ஆயிலை நீங்க எல்லாரும் இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்பொழுது இது இப்படி இந்த மாதிரியான பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு நினைக்காம வாங்கி உபயோகப்படுத்தி இதோட பெனிஃபிட்ஸை எல்லாருமே யூஸ் பண்றவங்க எல்லாருமே அடையணுங்கிறது தான் இந்த என் வழி இயற்கை வழியில ப்ரோக்ராமோட மெயின் மோட்டிவ். இத மாதிரியான தைலத்தை நீங்க எல்லாருமே வாங்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஸோ தங்கம் போல மேனி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லையோ அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாங்க. பட் இல்லைன்னா யாரும் கவலைப்படாதீங்க, எங்க கிட்ட இருக்கு அப்படின்றத நீங்க கண்டிப்பா.
கிளியரா இருங்க, இருக்கு.
ஸோ ரொம்ப அழகா டீட்டெயிலாக சொல்லிங்க madam. So thank you so much. இந்த ஆயில் நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்கி பெனிஃபிட் ஆகணும், அதுதான் நம்மளுடைய ஆசையும் கூட.
நம்ம எல்லாருமே வந்து நேயர்களை பூரா எல்லாரையும் நம்ம எப்படி பார்ப்போம்னா நல்ல ஒரு கோல்டன் கலர்ல பார்ப்போம். அதே தவிர கிளியர் ஃபேஸ்.
கிளியர் ஃபேஸும் கிடைக்கும். So thank you so much madam. ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு.
Thank you so much.